ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா வந்து அடி அடினா அடிச்சிடுறாங்க. இசை, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணி இருப்ப, எப்பட்ரா நம்ம பல்லவி தப்பிச்சிட்டாளேன்னு யோசிக்கிறியா அப்படின்னுட்டு சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க இசை. அங்கே பார்த்தோம்னா நம்ம பல்லவி பக்கத்தில் வந்து ஸ்ரீஜா அனுப்புன அந்த ஆள் வந்து உட்காந்துட்டு இருக்கான். உடனே நம்ம இசை வந்து கதவை தட்டுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த ஆள் வந்து ஸ்ரீஜா தான் கதவை தட்டுறாங்க அப்படின்னுட்டு கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அது இசை. உடனே நம்ம இசை கையில் வச்சிருந்தா கட்டையை எடுத்து அவனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்கே பாரு, நீயா ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து ஓடி போனா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவண்டா அப்படின்னதும் உடனே அவனும் மேடம் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க மேடம், அந்த ஸ்ரீஜா சொல்லித்தானா எல்லாமே இப்படி பண்ணு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இந்த பக்கம் இசை என்ன பண்றாங்கன்னா பல்லவிக்கு தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. பல்லவி நீ நல்லா இருக்கல அப்படின்னதும், ஆ நான் நல்லா தான் இருக்கேன் அண்ணி, சரி நீ இப்போ ஓகேவா அப்படின்னதும், ஆமா அண்ணி எனக்கு என்ன ஆச்சு, அது ஒன்றும் இல்லை பல்லவி, லேசா மயங்கி விழுந்துட்ட, சரி அங்கே எல்லாரும் உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும், சரி அண்ணி நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னுட்டு பல்லவி வந்து ஃப்ரெஷ்ஷாக போயிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நினைச்சு காமிச்சதோ ஸ்ரீஜா வந்து செம கடுப்பாகி, ஓஹோ பரவாயில்லையே உன்னோட அத்தை குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்திட்ட போல இருக்கே, ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா இந்நேரம் அந்த சுபத்ரா குடும்பத்தோட மானமே போயிருக்கும் இசை, நீ இந்த விஷயத்துல மட்டும் அந்த பல்லவியை வந்து காப்பாத்தி இருக்கலாம், ஆனா இனி நான் அடுத்தடுத்து பண்ண போறது ரொம்ப பயங்கரமா இருக்கும், நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா சுபத்ராவே நாட்டுக்கடி இல்லாம போயிடுவா அப்படின்னதும், இங்க பாரு என்னை மீறி உன்னால இந்த குடும்பத்தை எதுவுமே பண்ண முடியாது, நீ நினைச்சிட்டியா நான் விஷால கல்யாணம் பண்ணி ஆசையா குடும்பம் நடத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு விஷால் மேல காதல் இருக்குதான், ஆனா நான் அரைவாசி கஷ்டப்பட்டு முகமூடி போட்டு விஷால் கையால தாலி வாங்கினதுக்கு முக்கிய காரணமே உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சுட்டு என்னோட தங்கச்சி வர்ஷினிய ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், என் சுபத்ரா அத்தை குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கணும், அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன். மேலும் மேலும் இதே தப்ப நீ பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த இசையோட உண்மையான முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி கேவலமான விஷயம் பண்ணணும்னு நினைச்ச ஆதாரத்தோட நிரூபிச்சு உன்னை விரட்டிய அடிச்சிடு வண்டி அப்படின்னு இசை வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் ஸ்ரீஜா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா வந்து இசை வந்து தனக்காக கொடுத்த கிஃப்ட்டை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சுபத்ராவோட ஃப்ரெண்டு வராங்க. என்ன சுபத்ரா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே அப்படின்னதும், ஆமாம் என்னோட மருமகை இசை வந்து எனக்கு கொடுத்த கிஃப்டை என்னால் மறக்கவே முடியாது. நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனை வருஷமாக என்னோட கல்யாண நாளை கொண்டாடி இருக்கேன். என் பசங்களுக்கும் என் அம்மா அப்பாவை பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஆனால் இசை மட்டும் எப்படி தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணானே என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. என்னோட லைஃப்லயே நான் மறக்க முடியாத கிஃப்ட்னா அது இதுதான் அப்படின்னதும், ஆமாம் உண்மையிலேயே சொல்ல போனால் நீ திருட்டுத்தனமாக தான் இசை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு அவன் மேல கோபமா இருக்க. ஆனால் உண்மையிலேயே இசை மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் சுபத்ரா. உன் சந்தோஷம் என்ன, இந்த குடும்பத்தோட சூழ்நிலை என்ன, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து நடக்க அந்த பொண்ணு. உண்மையிலேயே இப்படி நீ தேடினாலும் உனக்கு ஒரு மருமக கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி இசையை வந்து பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் உடனே சுபத்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லா விதத்துலையும் இசை நல்லவளா இருக்கா, ஆனா எதுக்காக இப்படி முகம் மூடி போட்டு கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு? ஆரம்பத்துல இசை எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா அத்தை கண்டிப்பா இந்த கல்யாணத்துல என்னால எந்த பிரச்சனையும் வராதுன்னு. அப்படிப்பட்ட பொண்ணு இன்னைக்கு முகமூடி போட்டு விஷால கல்யாணம் பண்ண வேண்டியதா அவசியம் என்ன? ஒருவேளை கண்டிப்பா எதுவும் காரணத்துக்காகத்தான் இசை இப்படி ஒரு காரியம் பண்ணாலா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சுபத்ராவுக்கு வந்து நம்ம இசை மேல ஒரு தப்பு இல்லைங்கிற மாதிரி உணர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து ஸ்ரீஜா என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னதும் உடனே ஸ்ரீஜா வந்து ஒன்றும் இல்லை, எப்படியாச்சும் இந்த சுபத்ரா குடும்பத்தை அன்னைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தேன், ஆனால் கடைசியில் எல்லாமே சொதப்பிடுச்சு, வழக்கம் போல அந்த இசை வந்து கெடுத்துட்டான் அப்படின்னதும் அதான பார்த்தேன், சரி அப்படி என்ன காரியம் பண்ண அப்படின்னதும் உடனே ஸ்ரீஜா வந்து திருத்திருன்னு முழிக்கிறாங்க. சொல்லு ஸ்ரீஜா, பண்றது தான் பண்ற, என்கிட்ட சொல்லிட்டாச்சும் பண்ணு, அப்போ தானே ரெண்டு பேரும் கூட்டம் சேர்ந்து எது பண்ணலாம், நீ மட்டும் தனியா பண்ணா என்ன ஆகும் அப்படின்னதும் உடனே ஸ்ரீஜா தான் பண்ண விஷயத்த சொல்றாங்க. அடி பாவி, அவ சின்ன பொண்ணு, இப்படி இல்லாமா நீ யோசிப்ப, இங்க பாருங்க எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு கண்டுபிடிச்சா, அதனாலதான் இப்படி ஒரு காரியம் பண்ண அப்படின்னதும் இங்க பாரு ஸ்ரீஜா, இது கொஞ்சம் கூட சரியில்லை, உனக்கு பழி வாங்கணும்னா நீ சுபத்ரா நீ எது பண்ணு, தேவையில்லாம இதுக்கு சின்ன பொண்ணு இதுல பலியாடாக்குற அப்படின்னதும் அங்க அடிச்சா இங்க வலிக்கும்னு பார்த்தேன், அவங்க அவ்வளோ சீக்கிரமா உயிரை விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு ஸ்ரீஜா சொன்னதும் அதுக்காக இப்படியா பண்ணுவேன், என்ன புதுசா உங்க குடும்பத்து மேல அக்கறை எல்லாம் வருதா, அதனாலதான் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றல அப்படின்னதும் உடனே சிந்தாமணி சரி சரி என்ன பண்றது, சுபத்ராணி குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க குடும்பத்தை பழி வாங்கணும்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன பண்றது, நானும் உடந்தையா இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க நம்ம சிந்தாமணி. இங்கே பார்த்தோம்னா விஷால் வந்து நம்ம இசைக்கிட்டே, இங்கே பாரு, இத்தனை வருஷமாக எங்கள் அம்மா கல்யாண நாள் கொண்டாடி இருக்காங்க, ஆனால் இப்படி ஒரு மைண்ட் செட் எங்கள் யாருக்குமே வந்ததில்லை. ஆனால் எங்கள் அம்மாவை நீ இவ்வளோ ஹாப்பியாக அதுவும் சந்தோஷப்படுத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அம்மா இதெல்லாம் யார் உனக்கு சொல்லித்தந்தா அப்படின்னதும் அதுக்கு பேர் தான் இசை அப்படின்னு சொல்லி இசை வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே விஷால் வந்து சரி சரி, நீ என்னதான் ஆயிரம் விஷயங்கள் பண்ணாலும் நீ பண்ண ஃபோர்ஜரியை நானும் மறக்க மாட்டேன், எங்கள் அம்மாவும் மறக்க மாட்டாங்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னதும், இங்கே பாருங்க விஷால், நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த ஸ்ரீஜாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும்போது என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அத்தைக்கு வாக்கு கொடுத்து சத்தியம் பண்ணி கொடுத்தவன் நான். இன்னைக்கு முக்காடு போட்டு உங்கள் கழுத்தில் உங்கள் கையால் தாலியை வாங்கியிருக்கேன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு விஷால். நீங்கள் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தேன், ஆனால் சொல்லியும் பார்த்தேன், நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இப்போவும் சொல்கிறேன், ஸ்ரீஜா நல்லவ கிடையாது விஷால், நான் சொல்கிறது அத்தனையும் நிஜம். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ஸ்ரீஜாவால் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் இப்படி முகமூடி போட்டு உங்களை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. நீங்கள் இன்னைக்கு கேட்டாலும் சரி, நாளைக்கு கேட்டாலும் சரி, எப்போ கேட்டாலும் நான் சொல்ல போகிற ஒரே ஒரு பதில், இந்த குடும்பத்துக்காகவும் இந்த ஸ்ரீஜா கிட்ட இருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவும் தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதான் நிஜம் அப்படின்னுட்டு இசை அங்கிருந்து போனதும் உடனே விஷால் வந்து என்ன இது, இவ சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கா, ஒருவேளை இவ சொல்றது உண்மையா இருக்குமா? சரி, ஒருவேளை இசை வந்து சொல்றது உண்மையா இருந்தா, ஆனா இத்தனை காலமா நாம ஸ்ரீஜா கூட பழகி இருக்கோம், அப்படி எந்த ஒரு மாற்றத்தையும் நாம ஸ்ரீஜா கிட்ட கண்டதே இல்லையே. சரி, ஒருவேளை இவ சொல்றது உண்மைன்னா நாமளும் ஸ்ரீஜா மேலே ஒரு கண்ணை வச்சுக்கலாம், அப்போதான் ஸ்ரீஜா உண்மையிலேயே நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு தெரியுங்கிற மாதிரி விஷால் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ஸ்ரீஜாவோட கேடித்தனங்கள் விஷாலுக்கு தெரிய வரணும்.